நம்ம வாழக்கூடிய இந்த கலியுகத்துல தான் அம்மா தோன்றி இருக்காங்க. ஒரு 8 வயது சிறுமியான லலிதா அப்படிங்கிற பேரோடு சமயபுரத்திலிருந்து பயணப்பட்டு சமயபுரம் அம்மனே எங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து இன்றைக்கு முத்துமாரியம்மனாக வீற்றிருக்காங்கன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் பெருமையோடு வணங்கி அருட்களை பெற்றுட்டு இருக்காங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான, சிறப்பான, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு குழந்தை தெய்வமான வரலாற்று பதிவு தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். சுமார் 60 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 8 வயது சிறுமி வந்து தெய்வமான ஒரு வரலாறை பத்தி தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். 1956ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி லலிதா அப்படிங்கக்கூடிய ஒரு 8 வயது சிறுமி வந்து செட்டிநாடு சீமை காரைக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய மீனாட்சிபுரத்துல தெய்வமாக அவதரித்த வரலாறை பத்தி தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். போன வருஷம் காரைக்குடி திருவிழாவில் கலந்துக்கிட்டேன். இந்த வருஷம் கோயில் வேலை நடக்கிறதுனால என்னால் கலந்துக்க முடியல. அந்த ஒரு வேதனை வந்து மனதுக்குள்ள இருக்கு. இருந்தாலும் ஒரு தியானத்தின் வழியே, ஒரு பூஜையின் வழியே அம்மாவை வந்து இங்கிருந்தே தரிசித்த பாக்கியத்தை எனக்கு அம்மா நிறைவா கொடுத்தாங்க. அம்மாவினுடைய அருளாசி உங்க எல்லாருக்கும் நிறைந்து கிடைக்கணும். யாரெல்லாம் காரைக்குடி போயிருக்கீங்க, யாரெல்லாம் வந்து முத்துமாரியம்மனை தரிசனம் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதாவது காரைக்குடியில வீற்றிருந்து மக்களுக்கு அருள்பாலிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு 8 வயது சிறுமி முத்துமாரியம்மனாக அவதரித்து மக்களுக்கு இன்றளவும் வந்து நிறைவான அருளை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வரலாறு, அதாவது சமயபுரத்திலிருந்து மீனாட்சிபுரத்துக்கு வந்து ஒரு 8 வயது சிறுமி வராங்க. அந்த 8 வயது சிறுமி வந்து மக்களுக்கு வந்து அருள்வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதை நம்பி போறவங்க நிறைய பேர், தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க நிறைய பேர் போய் அம்மா கிட்ட உட்காந்து அருள்வாக்கு கேட்குறாங்க. ஆனா சில பேர், அதாவது இருப்பாங்க இல்லையா, எல்லா இடத்துலயும் இருப்பாங்க சாமி நம்பிக்கை இல்லாதவங்க. அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அம்மாவை வந்து நம்பாம, நீ என்ன அருள்வாக்கு சொல்ற, நீ சின்ன பிள்ளை, அனாதை பிள்ளை, நீ எங்க இருந்து வந்த அப்படின்னு சொல்லி அம்மாவை கிண்டல் பண்றவங்க நிறைய இருந்திருக்காங்க. அப்போ அம்மா அங்க வந்து மக்களுக்கு எல்லாம் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு வந்து உடம்பெல்லாம் அம்மா போட்டிருந்திருக்கு. அப்பவும் கிண்டல் பண்ணியிருந்திருக்காங்க. உனக்கே வந்து நோய் இருக்கு, நீ மக்களுக்கு வந்து நோயை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அவங்க கிண்டல் பண்ண பண்ண அம்மாவினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த முத்துக்கள் எல்லாம் என்ன பண்ணிருச்சுன்னா புத்தாக வளர ஆரம்பிச்சிருச்சான். எல்லா முத்துக்களுமே உடம்பு முழுக்க வந்து புற்று புற்றாக வளர ஆரம்பிச்சுச்சான். இன்னும் கேலியும் கிண்டலும் ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்களாம். இவ்வளவு இருக்கு உனக்கு பிரச்சனை, நீ மக்களுக்கு அருள்வாக்கு சொல்றியா, நீ வந்து நல்லது கெட்டது மக்களுக்கு காமிக்க போறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த ஊர்ல ஒருத்தருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலையா. அப்ப அவர் சொன்னாராம், எனக்கு உடம்புல தீராத நோய் இருக்கு, என்னை நீ சரிப்படுத்துவியா, அப்ப நான் உன்னை நம்புறேன்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சிருந்திருக்காரு. அப்ப அம்மா சொன்னாங்களாம், உன்னுடைய வீட்டுக்கு பின்புறம் ஒரு தக்காளி செடி இருக்கு, அந்த தக்காளி செடியில ஒரு தக்காளி பழம் இருக்கு, பறிச்சுட்டு வா, பறிச்சுட்டு வந்து எனக்கு நெய்வேத்தியமா கொடு, நான் உனக்கு உன்னுடைய நோயை சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ அந்த அவருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், இல்லையே நான் எங்க வீட்டுக்கு பின்னாடி தக்காளியும் இல்லை எதுவுமே இல்லையே, நான் இப்பதானே பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். இல்லை நீ போய் பாரு அப்படின்னு சொல்லவும் இவர் போய் பார்த்துருந்துருக்கார். அதே போல முத்து போல ஒரு தக்காளி செடியில ஒரே ஒரு தக்காளி பழம் அப்படியே சிகப்பு கலர்ல இருந்திருக்கு. உடனே அவருக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்துச்சான். எப்படி தன்னோட வீட்டுக்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய விஷயத்த அந்த குழந்தைக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அந்த தக்காளி பழத்தை பறிச்சுட்டு வந்து கண்ணீரோட அந்த குழந்தைகிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினாராம். வாங்கின அடுத்த நொடியே வந்து அவருக்கு அந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய் குணமாச்சாம். உடனே ஆச்சரியம். அதாவது தெய்வ நம்பிக்கை இருப்பவர்களுக்கு உணர்த்துவதை விட இல்லாத நபர்களுக்கு உணர்த்தும் போதுதானே பெரிய அளவுல தெரியுது. அப்போ அவர் உடனே ஆச்சரியப்பட்டு தெய்வத்தினுடைய வழிபாடை எப்படி அதிகரிக்க முடியுமோ அதை அதிகரிக்கிற மாதிரி பேச்சுக்கெல்லாம் நடந்திருக்கு. அப்போ ஊர்க்காரங்களை எல்லாம் அம்மா கூப்பிட்டு, நான் உங்க எல்லாருக்கும் அருள் கொடுக்கத்தான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நான் வந்து இந்த ஊர்ல அதாவது என்னுடைய ஆன்மா இங்க தான் வந்து சாந்தி அடைய போகுது. என்னை வந்து நீங்க தெய்வமா வச்சு வழிபாடு பண்ணுங்க, நான் உங்களை காத்து அருள்றேன் அப்படின்னு சொல்லி அம்மாவினுடைய அந்த ஆத்மா அவதாரமாக முத்துமாரியம்மனாக அந்த இடத்துல வீற்றிருந்து இன்றைக்கும் மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 8 வயது சிறுமி ஏதோ ஒரு ஊருக்கு ஏன் அவதரிக்கணும்? எல்லாத்திற்கும் சூட்சும ரகசியம் இறைவனுக்கு மட்டுமே தெரியும். அதே மாதிரிதான் எந்த ஊர்ல முத்துமாரியம்மன் அவதரிச்சாலுமே ஒரு சின்ன குழந்தையாகத்தான் போவாங்க. இதே நம்ம வீரபாண்டி கௌமாரியம்மனும் அதே மாதிரி தான். ஒரு 5 வயசு சிறுமியா ஒரு பாவாடை சட்டை போட்டு அந்த இடத்துல போய் அவதரிக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு உணர்த்தி, அந்த கோவிலை எழும்புறதுக்கு எத்தனை பேருக்கு அருளை கொடுத்து, எத்தனை பேர் உணர்ந்து போய் அந்த ஆலயத்தை எழுப்பியிருப்பாங்க. அதே மாதிரி தான் எல்லா இடங்கள்லையுமே முத்துமாரியம்மனாக அவதரிக்கிற எல்லாமே வந்து குழந்தையாகத்தான் இருக்கு. அந்த வகையில காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த முத்துமாரியம்மனினுடைய கோவில் வந்து தக்காளி மாரியம்மன்னு கூட சொல்லுவாங்க. அப்பத்தான் அந்த ஊருக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும். அந்த அளவுக்கு தக்காளி பழத்தை வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நெய்வேத்தியமாக படைச்சு அம்மாவை வழிபாடு பண்ணும்போது அம்மாவினுடைய அருள், பேரருள் வந்து மக்களுக்கு நிறைஞ்சு கிடைக்குது. தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் போது தக்காளி பழத்தை அம்மாவுக்கு படைச்சு நிறைய நிறைவேற்றிக்கிறாங்க வேண்டுதல்களை. அதே போல திருவிழாவின் போது அழகு குத்துறது. போன வருடம்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் 250 கிலோ மஞ்சள் மட்டும் அரைச்சு அம்மாவினுடைய உடம்புல பூசப்பட்டது. எவ்வளவுன்னு பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதே போல 5 லட்சம் பால் குடம் வந்து போன வருடமும் வந்திருந்தது, இந்த வருடமும் 5 லட்சத்துக்கு மேல பால் குடம் வந்து மக்கள் வந்து வேண்டிக்கிட்டு அம்மாவுக்கு செலுத்தியிருக்காங்க. அப்ப எவ்வளவு பேர் வேண்டுதல் வச்சிருப்பாங்க பாருங்க. அம்மாவினுடைய பக்தர்கள் அளவுக்கு அதிகமான பக்தர்கள் எல்லா நாட்டில இருந்தும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க இந்த திருவிழா டயத்துல. இப்பதான் 2 நாள் தான் ஆகுது அம்மாவினுடைய திருவிழா நடந்தேறி. அந்த வகையில முத்துமாரியம்மனினுடைய சிறப்புகள் வந்து சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அதே போல தக்காளி பழங்கள் கூட கூடையா கூட கூடையா எல்லா இடங்கள்லையும் எலுமிச்சை மாலை, வேப்பலை மாலை இதெல்லாம் நம்ம வந்து அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கறத பார்ப்போம். ஆனா மீனாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மனுக்கு தக்காளி பழம் தான் வந்து நெய்வேத்தியத்துக்கு வாங்கி கொடுப்பாங்க. 1 கிலோ 2 கிலோ அப்படிலாம் கிடையாது, பல்லாயிரக்கணக்கான தக்காளிகள் வந்து அம்மாவுக்கு அன்றைய திருவிழா நேரத்துல நெய்வேத்தியத்துக்காக கூட கூடையா வாங்கி அம்மாவுக்கு வந்து படைக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தாய் முத்துமாரியம்மனினுடைய அருள் உங்க எல்லாருக்கும் நிறைந்து கிடைக்கணும். முடிஞ்சா எல்லாரும் இந்த வருடம் மிஸ் பண்ணியிருப்போம், போனவங்க போயிருப்பீங்க, போனவங்க சொல்லுங்க இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இல்லை அப்படிங்கிறவங்க அடுத்த வருடமாவது அம்மாவினுடைய திருவிழாவில் கலந்துக்கிட்டு இந்த ஒரு பெரிய பெரிய விசேஷம். இதுல என்ன தெரியுமா, ஒரு 3 வயசு 2 வயசு குழந்தை மேல கூட அம்மா இறங்குவாங்க பாத்துக்கங்க. அதே போல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, ஜாதி மத வேறுபாடு இல்லாம அம்மாவினுடைய அருள் கிடைக்கும் பாருங்க. முஸ்லிம் பெண் மீது அருள் இறங்கி அம்மா வந்து இந்த வருஷம் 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 நடக்கும், இந்த வருஷமும் நடந்திருக்கு. ஒரு முஸ்லிம் பெண் மீது அம்மா இறங்கியிருக்காங்க, எவ்வளோ பெரிய விஷயம். அதே போல முஸ்லிம்கள், அதான் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, இதை பிரிவினையா நான் சொல்லலை, அப்படிதானே சொல்ல முடியும், அது அடையாளத்துக்காக நான் சொல்றேன். அவங்க கூட அந்த பால் குடம் எடுத்து வரும்போது எல்லாருக்கும் தண்ணி அடிச்சு சுடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க உடம்புலையும் கால்லையும் தரையிலையும் தண்ணீர் தெளித்து ஒரு டீப்பை வச்சுக்கிட்டு அவங்க உடம்புலையும் காலில் தரையில எல்லாத்துலேயும் தண்ணி தெளிப்பாங்க. அப்படி ஜாதி மதங்கள் வேறுபாடு இல்லாமல் பெரிய விஷயம் அது, வேற எங்கேயுமே வந்து அவ்வளவா பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த மீனாட்சிபுரத்துல முத்துமாரியம்மனுக்கு பார்க்க முடியும். ஒரு 8 வயது சிறுமியாக தான் அவதரிச்சிருக்காங்க அம்மா. எப்படி ஒரு அருள் பாருங்க. பராசக்தி இந்த உலகத்துல எந்தெந்த மூலையிலும் எந்த கோவில்கள்லையும் போய் அவதரிச்சாலும் அதற்கு 1000 சூட்சம காரணங்கள் இருக்கும். இன்னைக்கு காரைக்குடி செல்வ செழிப்போடு இத்தனை லட்சாதி லட்ச மக்களும் வேண்டிக்கிட்டு அம்மாவுக்கு செய்யறாங்க அப்படின்னா எவ்வளவு அருட்களை அம்மா அள்ளி கொடுத்துருப்பாங்க பாருங்க. எவ்வளவு நேர்த்திக்கடை நடக்கும் தெரியுமா? எவ்வளவு நேர்த்திக்கடை நடக்கும். இப்போ இந்த வருடம் நம்ம மிஸ் பண்ணியிருந்தாலும் அடுத்த வருடம் இதுல கலந்துக்கணும்னு நான் மனதார நினைக்கிறேன். நீங்களும் நினைச்சுக்கோங்க. ஏன்னா நினைப்பு ஒண்ணுதான் அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். எனக்கெல்லாம் இந்த 2 நாள் முன்னாடியெல்லாம் ரொம்ப வருத்தம், அம்மா கிட்ட போகலையே, அம்மாவை முகத்தை பார்க்கலையே அப்படின்னு. ஆனால் கோவில் வேலை காரணமா நம்மளால பயணப்பட முடியல. இருந்தாலும் மனதளவில் அம்மாவை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு அம்மாவினுடைய இந்த வரலாற்று பேசுவதே வந்து உடலெல்லாம் அப்படியே சிலிர்த்து பாருங்க. எனக்கு ஒரு மாதிரி அம்மா முகத்தை பார்த்து பக்கத்துல ஒரு கருவறை பக்கத்துல நான் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு கொடுத்துருக்காங்க அம்மா. அவ்வளவு வந்து விசேஷம் அந்த மீனாட்சிபுரத்திலே முத்துமாரியம்மனாக ஒரு ஆதிபராசக்தி சமயபுரத்தால் 8 வயது சிறுமியா லலிதான்ற பேரோடு உடம்பெல்லாம் புற்றோடு அவதரித்த ஒரு அற்புதமான ஒரு சக்தி முத்துமாரியம்மனினுடைய சக்தி. இன்றைக்கு அம்மாவினுடைய இந்த அற்புத பதிவை வரலாறை உங்களோடு பகிர்வதற்கு எனக்கு நேரத்தையும் இந்த சொற்களையும் வழங்கிய என் தாய்க்கு தலைவணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இத்தனை நேரமும் இந்த பதிவை ஒரு அருளோடும் ஒரு அன்போடும் உங்களோட பகிர்ந்துகிட்ட வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.